என்னோடுதான் கண்ணாமூச்சி, அன்றும் ஆடும் பட்டாம்பூச்சி, கட்டாயம் என்.
இந்த ஜீவா, நல்ல வேலை தியா குட்டியை சமாளிச்சு படுக்க வச்சுட்டு வந்தாச்சு. யாராவது பார்க்கறதுக்குள்ள டக்குன்னு கதவை சாத்துவோம். இவன் என்ன பண்றான்னு தெரியல உள்ள. ஓய், எங்கடி இருக்க? சப்பாடா, எல்லாரையும் சமாளிச்சலாம் போல இருக்கு. நம்ம வீட்டு வாண்டை சமாளிக்க முடியாது போல இருக்கு. ஒரு வழியா அந்த வாண்டை சமாளிச்சுட்டு உள்ளேயும் வந்தாச்சு. இவன் என்ன பண்றான்னு தெரியலையே.
மலரே மௌனமா மௌனமே.
ஓய், என்னடி அமைதியா இருக்க?
பயமா இருக்கு.
ஏய், எதுக்குடி பயப்படுற? நான் தான் இருக்கேன்ல, பயப்படாத.
இப்போ நீ இங்க வந்ததுனால எனக்கு பயமாவே இருக்கு. இங்க பாரு, நீ என்ன பேசணும் என்ன பேசணும் பேசிட்டு டக்குன்னு போ ரூமுக்கு. எனக்கு நீங்க இருக்க இருக்க எனக்கு பக்கு பக்குன்னு இருக்கு, பயமா இருக்கு.
ஓய், இங்க பாரு, நான் இன்னைக்கு இங்க தான் தூங்க போறேன். அதுவும் உன் மடியில படுத்து தான் தூங்க போறேன்.
ஏய், என்ன விளையாடுறியா? நைட்டு முழுக்க நீ இங்க இருக்க போறியா? நீ பாரு, இல்ல இல்ல, இதெல்லாம் தப்பு. நீ சொன்ன கேளு, நீ போ ரூமுக்கு போ. நீ ஏதோ பேசணுன்றதுனால மட்டும்தான் நான் டோர் ஓபன் பண்ணி வச்சேன். இப்போ நீ என்ன இங்கேயே தூங்க போறேன்னு சொல்ற, எனக்கு பயமா இருக்கு.
ஏய், இங்க பாருடி, நீ பயப்படலாம் பயப்படாத. நீ நினைக்கிற மாதிரி தப்பாலாம் எதுவும் இங்க நடக்காது, சரியா? எனக்கு உன்கிட்ட நிறைய பேசணும். அது மட்டும் இல்ல, உன் மடியில படுத்து தூங்கணும்டி. அன்னைக்கு ஏதோ ஒரு போதையில வந்து படுத்திருந்தேன். இன்னைக்கு காதல் போதையில வந்திருக்கேன்டி. Please D.
எனக்கு புரியுது, ஆனா பயமா இருக்கு. நீ பாரு, உனக்கே தெரியும்ல நான் எப்படின்னு. எனக்கு சின்னதா எதனா விஷயம் நடந்தாலே ரொம்ப பயமா இருக்கும். இப்ப நீ இவ்வளவு தூரம் என் ரூமுக்கு வந்திருக்கியா, இதுவே எனக்கு பக்கு பக்குன்னு இருக்கு. சொன்ன கேளு.
பாருமா, நான் இருக்கேன்ல. ஏய், இங்க பாருடி, ஆசையா வந்திருக்கேன்டி. ப்ளீஸ் என்ன போன மட்டும் சொல்லாதடி, ப்ளீஸ் டி.
சரி சரி, நீ இப்படியெல்லாம் பேசாத. நீ இப்படியெல்லாம் பேசினா எனக்கு கஷ்டமா இருக்கு. இப்ப என்ன, நீ இங்க என் மடியில படுக்கணும், அவ்வளவுதானே?
ம், அதேதான். இன்னைக்கு நைட்டு முழுக்க உன் கூட இருக்கணும், உன்கிட்ட நிறைய பேசணும், உன் மடியில தூங்கணும் டி. Please D.
ம் சரி.
ஏய், என்னடி உம்முன்னு இருக்க? என்ன, நான் வந்தது உனக்கு பிடிக்கலையா? சரி, நான் வேணா போயிட்டுமா?
இல்ல இல்ல, வேண்டாம் வேண்டாம். நீ வந்ததெல்லாம் பிடிக்காமலாம் இல்ல, எல்லாம் பிடிச்சிருக்கு. ஆனா பயமா இருக்கு.
ஏய், எதுக்கடி பயப்படுற? நான் தான் இருக்கேன்ல. இங்க பாரு, யார் கண்ணுலயும் எதுவும் படாது, போதுமா?
ப்ளீஸ் டி, பயத்தெல்லாம் தூக்கி ஓரம் வச்சுட்டு என் கூட கொஞ்சம் பேசுடி. இங்க பாரு, நீ இது வரைக்கும் என்கிட்ட மனசு விட்டு பேசுறதே கிடையாது. நம்ம ரெண்டு பேரும் சண்டை தான் போட்டிருக்கோம். இப்போதான் ரெண்டு பேரும் பேசலாம்னு நினைக்கிறோம். ப்ளீஸ்மா, கொஞ்சம் சிரிடி, எனக்காகடி.
சரி சரி, நான் சிரிக்கிறேன். சரி, உன்கிட்ட ஒன்று கேட்கட்டா?
என்னம்மா கேளு.
இல்ல, நீ இப்போ ட்ரிங்க்ஸ் பண்றியா?
ஏய், எதுக்குடி இப்ப அந்த கேள்வி கேட்கற?
இல்ல, இன்னைக்கு ஒரு ரூமுக்கு வந்து ஒளிஞ்சல்ல, அப்ப பார்த்தேன் அங்க பாட்டில்ஸ்லாம் இருந்தது, அதை கேட்டேன் இப்பவும் நீ ட்ரிங்க்ஸ் பண்றியான்னு.
இல்லடி, நீ எப்போ என்ன கூட்டிட்டு வந்து என் போதையை தெளிய வச்சியோ அப்போல இருந்து நான் குடிக்கிறது இல்லடி. அது எப்பயோ வாங்கினது ரூம்ல இருக்கு. அது நானும் கொண்டு போய் போடணும் போடணும்னு நினைக்கிறேன், போடுறதுக்கு டைம் இல்லை. நீ நினைக்கிற மாதிரி இப்பெல்லாம் நான் எந்த ட்ரிங்க்ஸும் பண்றது இல்லை. அதெல்லாம் அப்பவே மூட்டை கட்டி போட்டாச்சு.
நிஜமாவே இப்ப நீ குடிக்கிறது இல்லல்ல?
ஏய் செல்லக்குட்டி, சீரியஸாவே நான் குடிக்கிறது இல்லடி. இங்க பாரு, கதிர் கூட ரெண்டு வாட்டி கூப்பிட்டான் தெரியுமா, நான் வரலன்னு சொல்லிட்டேன்.
ம் சரி, இப்படியே இரு, இதுதான் நல்லது சரியா? அதுக்காக நீ என்ஜாய் பண்ண வேணாம்னு சொல்லல, எப்பயாச்சும் ஒரு டைம் பண்ணிக்க, ஆனா அடிக்கடி வேண்டாம்.
ஏய் செல்லக்குட்டி, நீ தான் என் செல்லக்குட்டின்னு சொல்றது. இங்க பாரு, எனக்கு ட்ரிங்க்ஸ் பண்ணணும்னு தோணுச்சுன்னா உன்கிட்ட வந்து பெர்மிஷன் கேட்குறேன். நீ ஓகேன்னு சொன்னா மட்டும் நான் பண்றேன், ஓகேவா? இல்லைன்னா இல்லை, போதுமாடி.
ம் சரி, thanks. எனக்காக நீ நிறைய மாத்திக்கிற, ரொம்ப thanks.
அடி, எனக்கு thanks எல்லாம் வேண்டாம், அதுக்கு பதிலா கொடுத்தா நல்லா இருக்கும்.
சிப்போ மூஞ்சி பாரு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீ சொல்லியிருக்க எதுவும் பண்ண மாட்டேன்னு, அதுல இதுவும் தான் சரியா? எதுவும் பண்ணக்கூடாது, அமைதியா படுத்து தூங்கிட்டு சமத்த ஒரு ரூமுக்கு போயிடணும் சரியா?
எதுவும் பண்ண மாட்டேன்டி. எனக்கு தேவை இது மட்டும்தான். உன் மடியில நான் படுத்து தூங்கணும், அவ்வளோதான்டி. அன்னைக்கு ஏதோ ஒரு போதையில என்ன அறியாம உன் மடியில தூங்கிட்டேனா அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அந்த மாதிரி இப்போ காதல் போதையில தூங்கணும்னு தோணுச்சு. அதுக்காக தான் உன் ரூமுக்கு இந்த டைமுக்கு பாடி எடுத்து வந்திருக்கேன்டி.
சரி, உனக்கு உண்மையாவே என்ன ரொம்ப பிடிக்குமா?
ஏய், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீ தான் எப்போ பாரு என்கிட்ட முறைச்சிக்கிட்டே இருப்பியே, எப்போத குறைக்க என்ன திருடன் திருடன் வேற சொல்லிக்கிட்டே இருப்ப.
ஆமா, நீதான் என் நாய்க்குட்டியை தூக்கிட்டு போயிட்டல்ல, அப்ப நான் உன்னை அப்படித்தானே சொல்லணும்?
ஏய், நீ ஏன் திருடன்னு சொல்றேன்னு எனக்கு தெரியாது. நாய்க்குட்டியை தூக்கிட்டு போனதுனால நீ திருடன்னு சொல்லல, உன் மனசை திருடிட்டதுனால தான் நீ திருடன் திருடன்னு சொன்ன.
அப்படின்னா ஒண்ணும் இல்லையே, நீ நாய்க்குட்டி திருடனால தான் நான் உன்னை திருடன்னு சொன்னேன்.
ஏய் மறுப்பாதடி, எனக்கு தெரியும் உனக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும்டி. நீ என்கிட்ட சண்டை போடும்போதெல்லாம் உன் கண்ணு என் கண்ணை மட்டும்தான் பார்க்கும். சும்மா வாய் தான் என்கிட்ட சண்டை போடும். ஆனா உன் கண்ணு ரெண்டும் நீ ஜீவா ஏன்டா என்கிட்ட இப்படி சண்டை போடுறேன்னு என்னை பார்த்து கேட்கும்டி. எனக்கு அது தெரியாதா என்ன?
ஏய், இதெல்லாம் எப்படி உனக்கு தெரியும்?
ஏய், அதான் சொல்றேன்ல, எனக்கு உன்னை ஆரம்பத்துல இருந்து பிடிக்கும். நீ என்கிட்ட சண்டை போடுறேன்னு தான் நானும் உன்கிட்ட சண்டை போடுவேன்டி. ஆனா எனக்கு உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு தோணும். நீ திரும்பி வரமாட்டியா, திரும்பி வந்து மறுபடியும் சண்டை போட மாட்டியான்னு மனசு ஏங்கிட்டே இருக்கும்டி. ஆனா என்ன, சண்டை போடும்போது பாரபட்சம் பார்க்காம திட்டுற பாரு அப்பா. ஆனாலும் அதுவும் ஒரு வகையில நல்லா தாண்டி இருந்தது.
நீ மட்டும் என்னவா, திட்டினா மட்டும் கூட பரவாயில்ல, என் கழுத்து பிடிச்சாலும் நெருக்குவ தெரியுமா?
ஏய் செல்லக்குட்டி, சாரிடி, அது வந்து வேணும்னா பண்ணல, எனக்கு உன்னை தொடணும்னு ஆசைடி. நான் சாதாரண தொட்டா நீ அமைதியா இருப்பியா? அதனாலதான் அப்படி பண்ணேன். சாரிடி, என் மேல எதுவும் கோச்சிக்காதடி அந்த மாதிரி பண்ணதுக்கு.
சிச்சி, நான் கோவலாம் படல. எனக்கும் நீ அந்த மாதிரி என்கிட்ட பண்றது பிடிக்கும்.
ம், பாரு. அது சரி, இது பேசுறதெல்லாம் ஏன் யாழினி குட்டி தானா? ஏண்டி இவ்வளவு ஆசையை மனசுக்குள்ள வச்சுட்டு இருக்கடி நீனு?
இப்போ எனக்கு ஒன்று பிடிக்கும், அதை சொன்னேன்.
ம், அது சரிடி, எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்குடி. அதுவும் இன்னைக்கு ஒரு மேட்ரு கொடுத்த பாரு, சப்பா நான் டோட்டலா அவுட் ஆயிட்டேன்டி. மறுபடியும் எப்ப அந்த மேட்ரு கிடைக்கும்னு தெரியல. அது மட்டுமா அடி, ஃபாரின் சார் கிடைச்சா கூட இப்படி போதை ஏறாதுடி. ஆனா நீ இன்னைக்கு கொடுத்த பாரு ஒரு மேட்ரு, சப்பா இப்ப வரைக்கும் நான் போதையில தானே இருக்கேன். இன்னும் அந்த போதையில இருந்து வெளியில வரலடி. நீ செல்லக்குட்டி, மறுபடியும் எப்படி அந்த மாதிரி தருவ? ப்ளீஸ் டி, சொல்லுடி.
ஏய், சும்மா சும்மா அதை சொல்லாத. நான் தான் சொன்னேன்ல, நீ கத்துனதுனால பயத்துல அப்படி பண்ண. இங்க பாரு, அந்த மாதிரிலாம் சொல்லாத. மறுபடியும் அந்த மாதிரிலாம் நான் தர மாட்டேன், போ.
அன்னைக்குட்டி அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா, நல்ல பொண்ணுல. இந்த மாமாக்காக மறுபடியும் ஒரு டைம் அந்த மாதிரி பச்சக்குன்னு ஒரு செம்ம மேட்ரு ஒன்று கொடுத்தீங்கன்னா போதும். அதுக்காக மாமா வெயிட்டிங் டி.
உன்னை பிச்சு பிச்சு போ.
சரி சரி, அதுதான் வேணாம், மாமான்னு கூப்பிடுறி. இப்ப நம்ம ரெண்டு பேரும் தனியா தானே இருக்கோம், மாமான்னு கூப்பிடுடி.
ம், கூப்பிடுறதுனாலலாம் ஒன்றும் இல்லை, நான் கூப்பிடுறேன். ஆனா அன்னைக்கு மாதிரி நான் மாமான்னு கூப்பிட்டுட்டேன்னுட்டு நீ எதுவும் கொடுத்துட மாட்டியே.
சரி சரிடி, அந்த மாதிரிலாம் எதுவும் தர மாட்டேன். நீ கூப்பிடுடி யாழினி குட்டி, கூப்பிடுறி மாமான்னு நிறைய டைம் கூப்பிடுறி, ப்ளீஸ் டி.
ம், கண்டிப்பா. ம், மாமா.
சொல்லுமா.
உனக்கு இப்ப சந்தோஷமா இருக்கா மாமா?
ரொம்ப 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 சந்தோஷமா இருக்குடி யாழினி குட்டி.
ம், ஜீவா மாமா, நம்ம கண்டிப்பா சேர்ந்துருவோம்ல? நம்ம ரெண்டு பேருக்கும் நம்ம வீட்டுல கல்யாணம் பண்ணி வைப்பாங்கல்ல?
இவங்க பண்ணி வைக்கலனாலும் நான்லாம் உன்னை விட மாட்டேன்டி. தூக்கிட்டு போயாச்சும் தாலியை கட்டிடுவேண்டி. இங்க பாரு, என்னாலலாம் உன்னை விட்டுட்டு இருக்கவும் முடியாது. ம்ஹும், உன்னை விட்டு வாழவும் முடியாதுடி. இப்ப நீ கோயம்புத்தூருக்கு போறது நினைச்சாலும் எனக்கு கஷ்டமா இருக்கு. அதை எப்படியாவது பிளான் பண்ணி தடுத்து நிறுத்தணும்னு நினைக்கிறேன்.
ம், எனக்கும் அதை நினைச்சா கஷ்டமா இருக்கு மாமா. நீ ஏதாவது பண்ணு. நான் இங்க இருக்க காலேஜ்ல படிக்கிற மாதிரி நீ ஏதாவது பண்ணு மாமா.
கண்டிப்பாம்மா, நீ என்கிட்ட சொல்லிட்டல, சூர்யா மச்சான் கிட்ட எப்படியாவது பேசி உன்னை கோயம்புத்தூருக்கு அனுப்பி விடாம நான் பண்றேன்டி. எனக்கு நீ வேணும்டி. அதுலயும் இப்ப என் செல்ல குட்டி செல்லமா மாமா மாமான்னு கூப்பிடுது. இதெல்லாம் நான் மிஸ் பண்ணுவேனா? ம், மிஸ் பண்ணவே மாட்டேன்டி. உன்னை நான் அனுப்பவே மாட்டேன்டி.
ம், இது போதும் மாமா. நீ கண்டிப்பா என்ன அனுப்ப மாட்ட, எனக்கு தெரியும். என்னாலே உன்னை விட்டுட்டுலாம் போக முடியாது மாமா. ம், ப்ளீஸ் என்னை இங்கேயே வச்சுக்கோ. நீயும் என் கூடவே இரு. நீயும் ஊருக்கெல்லாம் போகாத. எனக்கு டெய்லி உன்னை பார்க்கணும். பேசுறதுனாலும் பரவாயில்ல, தினமும் உன்னை பார்க்கணும் மாமா.
கண்டிப்பாம்மா, நான் உன்னை அனுப்பவே மாட்டேன். நீ கவலைப்படாத. சூர்யா மச்சான் கிட்ட பேசி எப்படியாவது உன்னை இங்க இருக்க வைக்கிறேன். நீ இங்க தாண்டி இருப்ப, என் கூடவே தாண்டி இருப்ப. நானும் ஊருக்கெல்லாம் போக மாட்டேன். என் யாழினி குட்டி மடியிலேயே இப்படியே காலம் பூரா கிடக்கணும்டி. அதாண்டி என் ஆசை. ஏ யாழினி, லவ் you D, love you D.
Love you மாமா. ஜீவா மாமா, லவ் you.
ம், நிறைய டைம் இந்த மாதிரி கூப்பிடுடி, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம், கண்டிப்பா.
பூவிழி பாவையில் மின்னல் காட்டினாய், ஆயிரம் ஆசைகள் என்னில் ஊட்டினார். ஏனோ ஏனோ நெஞ்சை போட்டினார். இரவும் பகலும் என்னை
இருப்பது ஓர் உயிரே, அது உருகியே கரைகிறதே.
காதல் பண்ணியது உந்த கண்ணம் கிள்ளியது. அடி இப்போதும் நிறம் மாறாமல் இந்த நெஞ்சில் நிற்கிறது.
எனக்கு இப்போ காதல் யூனிவர்சிட்டி.
அடி நெஞ்சுக்குள்ள ட்ரெயின் ஓடுதடி.
நான் சின்ன பொண்ணு, கொஞ்சம் பார்த்து பிடி.
அக்கா, காலையில டிஃபன் எல்லாம் முடிஞ்சது. மதியம் லஞ்சுக்கு சமைச்சு வச்சுட்டு நான் வீடு வரைக்கும் போயிட்டு வரேன்க்கா. எனக்கு வீட்டுல கொஞ்சம் வேலை இருக்கு. சரி துளசி, இதுல என்ன இருக்கு, போயிட்டு வா, மத்த வேலைகளை நான் பாத்துக்கிறேன். அதுக்கு இல்லக்கா, இவ்வளோ வேலைகள் இருக்கு, உங்களை மட்டும் ஒத்தையில விட்டுட்டு போறேனே. ஒன்றும் இல்லக்கா, வீட்டுல கொஞ்சம் வேலை இருக்கு, அம்மாக்கு வேற உடம்பு சரியில்லை, அதனால தான் நான் போய் வீட்லயும் சமைச்சு வச்சுட்டு வரணும்க்கா. அதுக்கு தான் போறேன், கோச்சிக்காதீங்க. அட என்ன துளசி, எவ்வளோ எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு ஒரு நாள் தானே, அதை நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாட்டேனா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ போயிட்டு போய் அம்மாவை பாரு முதல்ல. நான் கூட முடிஞ்சா வரேன் அம்மாவை பார்க்க. நானே 2 நாள் ஆச்சு அம்மாவை பார்க்கலையே, வந்து பார்க்கறேன். அவங்களுக்கு வர உடம்பு சரியில்லைன்னு சொல்றேன், நானே வந்து பார்க்கறேன். ம் சரிங்கக்கா, வாங்க வீட்டுக்கு. சரிங்கக்கா, நான் இப்போ சமையலை மட்டும் முடிச்சு வச்சுட்டு கிளம்புறேன். சரி துளசி, நான் வீட்டை பெருக்கி தொடச்சிட்டு வந்துடுறேன். சரிங்கக்கா.
துளசி, துளசி.
டேய் கதிரு, என்னடா காலையில கிச்சன் பக்கம்? துளசி வந்த நாள்ல இருந்து சின்ன தம்பி ஆகட்டும் பெரிய தம்பி ஆகட்டும் கிச்சனையே சுத்தி சுத்தி வரீங்க. என்னதான் துளசி வச்சிருக்கான்னு தெரியல. துளசி, ஏதா இருந்தாலும் சீக்கிரம் எடுத்து கொடுத்துரு, இல்ல கதிர் தம்பி அழுதுற போறாரு பாத்துக்க.
காமாட்சி அக்கா போங்க, என்ன இப்படி ஓட்டுறீங்க? நீங்க முதல்ல ஒழுங்கா தானே இருந்தீங்க. நீங்க எப்ப துளசி கூட சேர ஆரம்பிச்சீங்களோ அப்பல இருந்து இப்படி ஆயிட்டீங்க. போங்கக்கா.
அடே ட்ரௌசரு, என்னடா என் பேரை இருக்கிற? இங்க பாரு, காமாட்சிக்கா பேசுறதுக்கு நானா காரணம் கிடையாது.
துளசி, நீ வீட்டுக்கு வந்த நாள்ல இருந்து எல்லாருமே இங்க சேஞ்ச் ஆயிட்டாங்க துளசி. எங்க நீ வேணா காமாட்சி அக்கா கேட்டு பாரு, ஆமாவா இல்லையான்னு சொல்றாங்கன்னு.
காமாட்சிக்கா இல்ல தானே? துளசி, நான் உண்மையை சொல்லவா பொய் சொல்லவா? அக்கா உண்மையை சொல்லுங்கக்கா. உண்மையை சொல்லணும்னா தம்பி கதிர் தம்பி சொல்றதுதான் கரெக்ட். நீ வந்த நாள்ல இருந்து தான் எங்க எல்லாருக்கும் பயம் விட்டு போச்சு. எனக்கும் அம்மா மேல ரொம்ப பயம் இருக்கும், அப்புறம் பெரிய தம்பி மேல ரொம்ப ரொம்ப பயம் இருக்கும். ஆனா எப்போ நீ வந்தியோ அப்போல இருந்து அம்மாவை காமெடி பீஸ் ஆக்கிட்ட. பெரிய தம்பி அவர்கிட்ட இருந்த கோவம் எங்க போச்சுன்னே தெரியல. நீ இல்லைன்னா மட்டும்தான் அவர் கோவம் வெளியில வந்து குதிக்குது. மத்த டைம்ல எல்லாம் பெரிய தம்பி சாதுவா தான் இருக்காங்க. ஆனா நீ வரதுக்கு முன்னாடி பெரிய தம்பியோட கோவத்தை பார்க்கணுமே. நாங்கெல்லாம் பெரிய தம்பி கிட்ட நிமிந்து கூட பார்க்க மாட்டோம், அப்படி இருந்தோம். நீ வந்த நாள்ல இருந்து தான் இந்த வீட்டையே மாத்திட்ட பாத்துக்க.
காமாட்சி அக்கா, நீ இப்படி கவுத்துட்டீங்க?
ஏ லூசு, அவங்க உண்மையை தான் சொல்றாங்க.
டேய் போடா. சரி, இப்போ எதுக்கு நீ கிச்சனுக்கு வந்த? உனக்கு என்ன வேணும் அதை சொல்லு முதல்ல. காஃபி தான் காலையில கொடுத்துட்டேனே, அங்க வச்சு நான் எடுத்துக்கிட்டே இல்லையா?
எருமை, காஃபி இப்ப எனக்கு முக்கியம். நைட்டு ஒரு விஷயம் சொல்லியிருந்தேனே, என்னாச்சு?
சரி சரி, நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் புகழ்ந்துக்கிறீங்க, நீங்களே புகழ்ந்துட்டு இருங்க. எனக்கு வெளியில வேலை இருக்கு, நான் போறேன்ப்பா. ம் சரிங்கக்கா, நீங்க போங்க. இவனுக்கு என்ன வேணும்னு கேட்டு நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்கக்கா. டேய் பண்ணி, என்ன திரு திருன்னு முழிச்சா எப்படி? என்ன விஷயம் சொல்லு, எனக்கு மறந்து போச்சு.
அடியே எருமை, மறந்துட்டேன்னு சொல்றியடி. நைட்டு கேட்டிருந்தேனடி அண்ணன்கிட்ட பர்மிஷன் கேட்க சொல்லி. ஏய், இன்னைக்கு தாண்டி லாஸ்ட் எக்ஸாமு, எப்படியாவது நான் நேத்ராவை வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும்டி. ப்ளீஸ் ப்ளீஸ், நான் வேற நேத்ரா கிட்ட வேற சொல்லிட்டேன்டி. அண்ணன் கிட்ட என்ன சொன்னாரு? நீ கேட்டதுக்கு என்ன சொன்னாரு அண்ணன்?
ஓ அதுவா, என்ன சொன்னாருன்னா, மாமா என்ன சொன்னாரு? ஐயோ என்ன சொன்னாருன்னு மறந்துட்டேனேடா.
ஏ துளசி, சோதிக்காதடி. ப்ளீஸ் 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 டி. அண்ணன் கிட்ட கேட்டல, என்ன சொன்னாரு சொல்லு. நான் வேற வெளியில வெயிட் பண்ண தெரியுமா, நீ அண்ணனும் ரொமான்ஸ் பண்ணணும்னு என்ன அனுப்பி விட்டுட்டீங்க. ஏய், அப்பவே நான் நினைச்சேன் அண்ணன் ஓகே சொல்லியிருப்பாருன்னு. இப்ப நீ என்ன எதுவுமே சொல்ல மாட்டேற, சொல்லுடி.
டேய் எருமை, நீ பாத்தியா நானும் மாமா ரொமான்ஸ் பண்ணணும் நீ பாத்தியாடா? மூஞ்ச பத்தியா கொன்னு ரெண்டு நோண்டி எடுத்துருவேன் பாத்துக்கா. ரொமான்ஸ் பண்ணணும் ரொமான்ஸ். ஏண்டா என்ன மாட்டி விட்டுட்டு ரொமான்ஸ் பண்ண நான் சொல்ற? உனக்காக பேச போய் நான் மாட்டிக்கிட்டேன்டா.
யாரு நீ? ஏண்டி எனக்கு தெரியாது? எங்க அண்ணனை பத்தியும் தெரியும், உன்னை பத்தியும் தெரியும். எங்க அண்ணன்லாம் ரொமான்ஸ் பண்ணாமலாம் அனுப்பியிருக்க மாட்டாரு. அதுவும் நைட் டைமு. எங்க அண்ணன் வேற எந்த மூட்ல இருந்தாரோ என்னமோ. ஏண்டி எனக்கே காது குத்துனா எப்படி? நான் ஒன்றும் சின்ன பாப்பா இல்லம்மா, நானும் பெரிய பையன்தான் பாத்துக்க. ஏய், நானும் லவ் பண்றேன்டி.
ஓ சார் பெரிய பையனும். அப்ப நீயே போய் கேட்க வேண்டியதுடா உங்க அண்ணன் கிட்ட பர்மிஷனு. போ, நீ போன குறைஞ்சில்ல, போய் கேளு போ. உங்க அண்ணன் கிட்ட பர்மிஷன் கேளு போடா.
அண்ணி, என்ன அண்ணி நீங்க இப்படி சொல்லலாமா? ஏன் துளசி அண்ணி இல்ல, இந்த மாதிரிலாம் சொல்லலாமா அண்ணி?
இந்த ட்ரௌசரு நீ பொழைச்சிக்குவடா, நீ நல்லாவே பொழைச்சிக்குவ. மூஞ்ச பத்தியா நல்லா?
சரிங்க அண்ணி, சொல்லுங்க அண்ணி. அண்ணன் என்ன சொன்னாரு?
ம் உங்க அண்ணன் சொன்னதை சொல்றேன், நீ உடனே நான் அண்ணி பண்ணின்னா கூப்பிட வேணாம். நீ எப்போ போல கூப்பிடு, எனக்கு இது பிடிக்கல. நீ துளசினே கூப்பிடு, அதான் எனக்கு பிடிச்சிருக்கு.
ஆமால, எனக்கு கூட பிடிக்கலடி. ஏதோ உனக்கு ஐஸ் வைக்கணுமேன்றதுனால தான் அப்படி கூப்பிட்டேன். நீ ஐஸ் வச்சாலும் கரையிற மாதிரி தெரியல. சரி விடு, நம்ம பழைய வருஷனுக்கே வந்துருவோம். ஆ சொல்லிடி துளசி, அண்ணன் என்ன சொன்னாரு?
இந்த கதிரு, அது எப்படி நான் கேட்டு மாமா வேணான்னு சொல்வாரா என்ன?
துளசி.
அதேதான் மாமா ஓகேன்னு சொல்லிட்டாரு. இன்னொரு விஷயம் தெரியுமா? மாமாவும் நேத்ராவை பார்க்க ரொம்ப ஆர்வமா இருக்காங்க.
துளசி, நிஜமாவா சொல்ற? ரொம்ப thanks D. நினைச்சேன் நீ போனா அந்த காரியம் சக்சஸா தான் வரும், எனக்கு நல்லா தெரியும். அதனால தான் உன்கிட்ட பெர்மிஷன் கேட்க சொல்லி அனுப்பிச்சேன். எஸ், நான் ஈவினிங் கண்டிப்பா நேத்ராவை கூட்டிட்டு வரேன். என்ன சொன்ன? அண்ணனை பார்க்க ஆர்வமா இருக்காங்களா? அப்போ அண்ணாக்கு?
டேய் டேய், ரொம்ப அவசரப்படாத. அன்னைக்கு கேன்டீன்ல உன் கூட மாட்டின பொண்ணு யாருன்னு மாமா பார்க்கணும்னு ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. அவ்வளவுதான். நீ நினைக்கிற மாதிரி மத்தபடிலாம் எதுவும் கிடையாது.
ஓ துளசி, நீ என்கிட்ட போய் சொல்ற, எனக்கு தெரியும். அண்ணா எப்படின்னு எனக்கு தெரியும், அதை விட நீ எப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும். அண்ணா வேற ஏதாவது சொல்லியிருப்பாங்க, நீ போய் சொல்றேன்னு உன் கண்ணுல தெரியுதுடி.
டேய் எருமை, முதல்ல நேத்ராவை வரவை. நாங்க நேத்ரா எப்படின்னு பார்க்கணும்ல. எப்படின்னா நேத்ரா அழகா இருக்காளா, வசதியா இருக்காளா அப்படி இல்ல. நேத்ராவோட கேரக்டர் எப்படி, எங்க கூட எல்லாம் எப்படி பேசி பழகுறா, அப்புறம் அத்தை மாமா கிட்ட எப்படி பேசுறா, யாழினி கிட்ட எப்படி பேசுறா, இதெல்லாம் நாங்க பார்க்கணும்ல. இதெல்லாம் நாங்க பார்த்த பிறகுதான் நானும் மாமாவும் எங்களோட முடிவு என்னன்னு சொல்லுவோம். பார்த்துக்க. டேய் கதிரு, எங்க முடிவு என்னன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் சாரு.
கண்டிப்பா துளசி, உனக்கும் அண்ணாவுக்கும் பிடிச்சிருந்தா மட்டும்தான். ஆனா நேத்ராவை உங்க ரெண்டு பேருக்கு பிடிக்கும். நேத்ராவை பார்க்காமலே உங்க ரெண்டு பேருக்கு பிடிக்கும். ஏன்னா நேத்ராவை கதிர் லவ் பண்றான், அதுக்காகவே உங்களுக்கு பிடிக்கும், எனக்கு தெரியும்.
டேய் கதிரு, சரி சரி, ரொம்ப வலியாத, அசடு வலியுது, பாத்துக்க. சரி, காலேஜ் கிளம்பிட்டியா? நீ டிஃபன் இன்னும் சாப்பிடல தெரியும்ல?
ஏ துளசி, எனக்கு பசியே இல்லை. சந்தோஷத்துல என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல, அந்த அளவுக்கு நான் சந்தோஷமா இருக்கேன். இப்போ எப்படா ஈவினிங் ஆகும், நேத்ராவை வீட்டுக்கு கூட்டிட்டு வருவேன், அப்படி இருக்கேன்டி.
டேய் டேய், அதுக்காக சாப்பிடாமலாம் போகாத. அப்படிலாம் சாப்பிடாம போக கூடாது. நீ வெயிட் பண்ணு, நான் போய் ரெண்டு இட்லி வச்சு எடுத்துட்டு வரேன், சரியா?
சரி சரி, எடுத்துட்டு வா. நான் கூட காலேஜ் கிளம்பிட்டேன்.
என்னது, காலேஜ் கிளம்பிட்டியா? டேய் எருமை, என்னடா சொல்ற?
ஆமா துளசி, கிளம்பிட்டேன். நீ இப்ப டிஃபன் கொடுத்தீங்கன்னா சாப்பிட்டு கிளம்ப வேண்டியதுதான், வேற எதுவும் இல்லை எனக்கு.
டேய் பண்ணி, இதுதான் காலேஜுக்கு போட்டு போற ட்ரெஸ் ஆடா இது?
ஆ எருமை, இப்ப எதுக்கு என்ன அடிச்சான்?
டேய் பண்ணி, என்ன ட்ரெஸ் அது? மேல் பட்டன் போடல, இன் பண்ணல, இதெல்லாம் என்னடா ட்ரெஸ்? இன் பண்ணலன்னா கூட பரவாயில்ல, இப்படிதான் ரவுடி மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு போவியா? இந்த மாதிரி ரவுடி மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு காலேஜுக்கு போற, ஈவினிங் வேற அவளை கூட்டிட்டு வர போற. டேய், எப்படி போகணும்னு உனக்கு தெரியாது? போய் நீட்டா ட்ரெஸ் பண்ணிட்டு வாடா, போடா. நான் ரெண்டு இட்லி எடுத்து வைக்கிறேன், நீ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வா, நானே ஊட்டி விடுறேன், சரியா?
ஏன் நல்லா இல்லையா?
அதான் சொல்றேன்ல, ரவுடி மாதிரி இருக்கேடா. ஈவினிங் அவளை கூட்டிட்டு வர போறேடா. அப்படி இருக்கும்போது இப்படியா வருவாங்க? சரி சரி, இங்க பாரு, ஈவினிங் நீ கூட்டிட்டு வரும்போது நீ உன் பைக்ல உட்கார வச்சு கூட்டிட்டு வராத. நம்ம ஸ்ட்ரீட் ஆளுங்கெல்லாம் ஒரு மாதிரி பார்ப்பாங்க. அவளை நம்ம தெரு முனையிலே விட்டுடு, அங்கிருந்து கொஞ்சம் நடந்து வர சொல்லுடா. அவளை தப்பா மட்டும் நினைச்சுக்க வேணாம்னு சொல்லு, சரியா? ஏன்னா இன்னும் என்ன ஏதுன்னு தெரியாம அவளை நீ உட்கார வச்சு கூட்டிட்டு வந்தா நம்ம தெரு ஜனங்களாம் ஒரு மாதிரி பேசும். இன்னும் நம்ம அத்தைக்கு வேற எதுவும் சொல்லலைல்ல.
அது வரைக்கும் கொஞ்சம் அவளை ப்ளீஸ், சரியா? நீ எதுவும் தப்பா எடுத்துக்காதடா.
அட ஆமா துளசி, எனக்கு இது ஞாபகத்திலே இல்ல பாத்துக்க. நான் ஏதாவது கிறுக்குத்தனமா ஏதாவது பண்ணி வச்சிருப்பேன். நல்ல வேளை நீ சொன்ன. ஏய் லூசு, நீ சொல்றதுனால நான் என்ன தப்பா எடுத்துக்க போறேன்? இங்க பாரு, எனக்கு நல்லதுன்னு ஒண்ணு இருக்குன்னா அது எல்லாமே நீ சொல்லிதாண்டி. அதனால நீ எது சொன்னாலும் நான் கேட்டுப்பேன். இது இல்ல அது இல்லைன்னா நான் சொல்லவே மாட்டேன். அது மட்டும் இல்ல, நேத்ராவும் கேட்டுப்பா. நான் நேத்ரா கிட்ட சொல்ல வேண்டிய விதத்துல சொல்லி அவளை கூட்டிட்டு வரேன், சரியா?
ம் ஆமாண்டா. சரி சரி, நீ போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வா, நான் உனக்கு இட்லி எடுத்து வைக்கிறேன், சரியா?
ரெண்டே நிமிஷம் துளசி, ரொம்ப டைம் ஆயிடுச்சு. சீக்கிரம் ஊட்டி விட்டுரு, என்ன டைம் ஆகுது.
சரி சரி, நீ போ, நான் உடனே எடுத்துட்டு வரேன், போ போ.
துளசி இப்போ ஓகேவா?
சூப்பரா கதிரு, நீ இப்பதான் ரொம்ப அழகா இருக்க. நீ இப்ப போய் நேத்ராவை கூட்டிட்டு வா, நல்லா இருக்கும் பாத்துக்க.
ஏன் அந்த ட்ரெஸ் போட்டுட்டு நேத்ராவை கூப்பிட்டு வந்தா நேத்ரா வரமாட்டாளா என்ன?
டேய் கதிரு, அப்படி இல்லடா, ஒரு ஆம்பளை நடந்துக்கிறத வச்சுதான் அவன் கூட இருக்கிற பொண்ணை எடை போடுவாங்க. அதுக்காக தான் சொன்னேன். இப்ப கதிர் நீட்டா அழகா போனாதான் கதிர் கூட வர நேத்ராவை எப்படின்னு நாங்களாம் எடை போட முடியும். எங்களுக்கு தெரியும் கதிர் எப்படின்னு, அப்போ நேத்ராவும் எப்படின்னு எங்களுக்கு தெரியும் தான். ஆனா நம்ம ஃபேமிலியில மத்தவங்களும் பார்க்கணும்ல, அதுக்காக தான். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ம், ரொம்ப நல்லாவே புரிஞ்சுது துளசி. நான் தான் முட்டாள் மாதிரி இருந்திருக்கேன். நீ இல்லைன்னு நினச்சிக்கேன், நான்லாம் ஜீரோ துளசி.
லூசு, ஏன் அப்படி சொல்ற? என் கதிருக்கு என்ன குறைச்சல்? என் கதிர் அறிவுலையும் சரி அழகுலையும் சரி எல்லாத்துலயும் டாப் தான். எங்க கதிரெல்லாம் யாரும் எதுவும் சொல்ல முடியாது. டேய், நேத்ராவையும் எதுவும் சொல்ல விட மாட்டேன், பாத்துக்க.
அவளும் எதுவும் சொல்ல மாட்டா. நீ என்ன வேணாலும் சொல்லலாம். ஏன் அவளையுமே சேர்த்து சொல்லலாம். அவ எதுவுமே சொல்ல மாட்டா. என்ன சொல்லனா அவ எப்படா எப்படான்னு இருக்கா உன்னையும் அண்ணனையும் பாக்குறதுக்காக.
அது சரிடா. சரி சரி, உனக்கு காலேஜுக்கு டைம் ஆயிடுச்சு. இந்தா, நீ முதல்ல சாப்பிடு.
என்ன சாப்பிடுன்னு சொல்றேன்? நீ ஊட்டி விடுறதால தான் சாப்பிட்றேன்னு சொன்னேன். எனக்கு டைம் ஆயிடுச்சு. இல்லைன்னா நீயே கொண்டு போ, நான் கிளம்புறேன்.
சரி இருடா, நான் தான் ஊட்டி விடுறேன். அதுக்குள்ள சாப்பிடாம போ பாக்குறேன், மண்டையில கொட்டிடுவேன் பாத்துக்க. இரு கதிரு, சாப்பிடு.
சீக்கிரம் சீக்கிரம் ஊட்டி விடு துளசி, டைம் ஆகுது.
ஏய் அவசரப்படாத, பொறுமையா சாப்பிடுறா. சாப்பிடும் போது அவசரமா சாப்பிட்டா போறே ஏறும்டா.
என் தாய் போலாகிடுமா? இமை போல் இரவும் பகலும் என்னை காத்த அன்னையே, உனதன்பு பார்த்த பின்பு அதை விட வானம் பூமியாவும் சிறியது. காலையில் தினமும் கண் விழித்து.
டேடி என்னாச்சு? நான் சொன்னேன்ல சாப்பிடும் போது அவசர அவசரமா சாப்பிடாத பொறை ஏறும்னு, கேட்டியா நீ? என்ன இரு, தண்ணி கொடுக்குறேன் இரு.
இல்ல, இருமல் வந்துருச்சு.
என்ன இருமல் வந்தது? இரு, இந்தா முதல்ல தண்ணியை குடி.
சரிடி, திட்டிக்கிட்டே கொடுக்காத, இன்னும் போறதான் ஏறுது, திட்டாத.
சரி சரி, நான் திட்டல, நீ குடி.
ம், போதும். என்ன நடக்குதுங்க?
ஐயோ அண்ணா.
என்ன மாமா, கதிர் சாப்பிட்டுட்டு இருந்தான்.
ம், அதான் பார்த்தேனே, மேடம் ஊட்டி விடுறதும் சார் சாப்பிடுறதும். சரி சரி, அவன் நல்லா சாப்பிட்டானா இல்லையா?
ம், எங்க மாமா சாப்பிட்டான்? வச்சுட்டு வந்தது நாலே நாலு தான். அதுல ரெண்டே ரெண்டு தான் மாமா தின்னா.
டேய், என்ன டைம் என்ன அதுக்குள்ள ஆயிடுச்சு. பைக்ல தானே போக போறேன், சாப்பிட்டுட்டு போக வேண்டியதானே. ஏய், அவனுக்கு இன்னும் ஊட்டி விடு, அவன் சாப்பிட்டுட்டு கிளம்பட்டும். ஆ இல்லைண்ணா, எனக்கு போதும்ண்ணா. துளசி போய் சொல்றானா, 3 இட்லி ஊட்டி விட்டானா அவ.
என்ன இங்க என்ன நடக்குது?
ஒன்றும் இல்லைம்மா, சாருக்கு காலேஜ் டைம் ஆயிடுச்சான், அதனால சாப்பிடாமலே கிளம்பலான்னு இருந்தாரு. அதான் துளசி பிடிச்சி வச்சு சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கா.
டேய் கதிர், ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க? துளசி எவ்வளவுதான் பாப்பா, வீட்டையும் பார்த்துட்டு உங்களையும் பார்த்துக்கிட்டு இருக்கா. நீங்களும் சின்ன பிள்ளை மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்பப்பா துளசி, அவன் தலையிலே நறுக்குன்னு கொட்டி 4 இட்லி வாயில அமுக்கி அனுப்பி விடு. சேச்சே இல்லத்த, இதுக்கு மேல அவன் சாப்பிட்டானா கண்டிப்பா வாமிட்டே எடுத்துருவான் அத்தை. வேண்டாம் வேண்டாம், அவன் கிளம்பட்டும்.
அம்மா சேர்ந்து சதி பண்றீங்க. அம்மா எனக்கு டைம் ஆகுதுமா, கிளம்புறேம்மா.
அது சரி, எதுக்கு இந்த அவசரம் தெரியல. சரிடா கிளம்பு. டேய் கதிரு, எதுக்கு அவசரமா போறேன்னு அத்தைக்கு தெரியலையா? சொல்லவா?
எருமை, நான் கிளம்புற டைம் ஆகுது. சரி, ஈவினிங் வரதுக்குள்ள எல்லாரும் சமாளிச்சு வை துளசி. கண்டிப்பா நேத்ரா வந்துருவா, சரியா?
சரி சரி, நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்பு.
ஆ, சரி துளசி, கிளம்புறேன் அம்மா, கிளம்புறேம்மா. அண்ணா டைம் ஆகுது, கிளம்பட்டுமா? ம் சரி, பார்த்து பத்திரமா பைக் ஓட்டிட்டு போ. ஈவினிங் வரும்போதும் பத்திரமா வரணும். கூட்டிட்டு வரவங்களையும் பார்த்து கூட்டிட்டு வா, சரியா? ம், அதெல்லாம் ஜாக்கிரதையா கூட்டிட்டு வந்துருவேண்ணா. அது சரிடா, அந்த பொண்ணை பத்தி பேசும்போதே முகத்துல லைட் எரியுது. ம், அப்ப கன்ஃபார்ம் தான் போல இருக்கு. சரி சரி, நீ கிளம்பு, டைம் ஆகுது. ஆ சரிங்கண்ணா.
துளசி வா, எனக்கும் டிஃபன் எடுத்து வை, டைம் ஆகுது. நான் இன்னும் மாத்திரை போடல. மாமா சாப்பிட்டாரா? இந்த வர அத்தை. மாமாக்கெல்லாம் அப்பவே கஞ்சி கொடுத்துட்டு கஞ்சியும் கொடுத்தாச்சு, மருந்தும் கொடுத்தாச்சு. நீங்களும் சித்தியை மட்டும் தான் சாப்பிடணும். நீங்க உட்காருங்க, நான் எடுத்துட்டு வரேன். சரி சீக்கிரம் வா அண்ணா. வந்துட்டேன் அத்தை. என்ன மாமா, உங்களுக்கு ஆபீஸ்க்கு டைம் ஆயிருக்குமே, கிளம்பல நீங்க?
ம், கிளம்பணும். கிளம்புறதுக்கு முன்னாடி டிஃபன் சாப்பிடணும், அது ஞாபகத்துல இருக்கா?
ஐயோ ஆமால மாமா, நான் மறந்தே போயிட்டேன். வாங்க வாங்க, உங்களுக்கு சேர்த்து டிஃபன் எடுத்து வைக்கிறேன், வாங்க மாமா.
ஏய் என்னடி, இல்ல என்னன்னு கேட்கறேன், என்ன விளையாடுறியா இல்ல வெறுப்பேத்துறியா?
நான் ஏன் மாமா வெறுப்பேத்த போறேன்? மாமா நீங்க தானே டிஃபன் சாப்பிடலன்னு சொன்னீங்க, அதை வாங்க எடுத்து வைக்கிறேன்னு சொன்னேன்.
ஏய், கதிருக்கு மட்டும் ஊட்டி விட்டு அனுப்புறேன், எனக்கு எடுத்து வைக்கிறியா? என்னடி வெறுப்பேத்துறியும்?
ஓ அதுதான் இப்ப சாருக்கு கோவமோ? நீங்க பாருங்க மாமா, கதிருக்கு ஊட்டி விடுறேன்னா அது வேற, உங்களுக்கு எடுத்து மட்டும்தான் வைக்கணும். உங்களுக்கு இப்பெல்லாம் ஊட்டி விடக்கூடாது, எப்போ ஊட்டி விடணுமோ அப்பதான் ஊட்டி விடுவேன்.
ஓடி, எதுக்கு நான் கதிராவே பிறந்திருக்கலாம். உங்க ரெண்டு பேரையும் பார்க்க பார்க்க எனக்கு பொறாமையா இருக்குடி.
ஓ அப்ப ஒண்ணு பண்ணுங்க, நீங்க கதிரா மாறிடுங்க, உங்களுக்கு டிஃபன் மட்டும் ஊட்டி விடுறேன், மத்த எதுவும் தர மாட்டேன், பரவாயில்லையா?
அச்சி, எனக்கு எதுக்கு டிஃபன் நீ ஊட்டி விட்டுக்கிட்டு? எனக்கு கையில நான் போட்டு சாப்பிட்டுப்பேன். வேற ஏதோ தரேன், நீ வேற என்னடி தருவேன்? அது மட்டும் கொடு போதும். டிஃபன் எல்லாம் என்ன, அதெல்லாம் நானே கூட சாப்பிட்டுக்கிறேன். நீ ஊட்டி விடலனாலும் பரவாயில்ல. நீ வேற என்னமோ தரேன்னு சொன்னி, அது குடுடி.
Hey,
மாமா தரேன்னு தான் சொன்னேன், அது இப்ப கிடையாது, கல்யாணத்துக்கு அப்புறம் தான்.
ஓடி போங்கு நீ. நீ ரொம்ப தாண்டி ஆனாலும் ரொம்ப ஓரம் வந்துட்டு பாக்குறடி. ஏ என்ன வெறுப்பேத்தாதடி. இங்க பாரு, எனக்கு தெரியாது. ஒழுங்கு முறை தான் இப்போ ரூமுக்கு வந்து எனக்கு டிஃபன் ஊட்டி விடுறேன். நீ இல்லைன்னு வச்சுக்கேன், நேற்று நைட்டு நடந்த மாதிரி நடந்துரும் பாத்துக்க. நேற்று நைட்டு நல்லா இருந்ததுலடி.
மாமா என்ன விடுங்க, நான் போறேன். நீங்க என்னென்னமோ பேசிட்டு இருக்கீங்க. இனிமே நான் நைட் டைம் உங்க ரூம் பக்கமே வர மாட்டேன். ஆனாலும் நீங்க ரொம்ப மோசம், போங்க.
ஓய் அது சரி, நான் ஒழுங்கா தாண்டி இருந்தேன். நீ தான் நைட்டு வந்து சும்மா இருந்தவனை உசுப்பேத்தி விட்டது, பாத்துக்க.
யாரு? நானு? நான் ஒன்றும் உசுப்பேத்தெல்லாம் இல்லை. நான் கதிருக்காக பேச வந்தா வந்தேன். நீங்க தான் என்னென்னமோ பண்ணிட்டீங்க, போங்க.
சரிடி, இங்க பாரு, மறுபடியும் எனக்கு அந்த மாதிரி ஒரு சான்ஸ் வேணும். வேணும் இல்லை, கிடைக்கும், கிடைச்சா ஆகணும், பாத்துக்க. ஈவினிங் ஆஃபீஸ் விட்டு சீக்கிரம் வந்துடுறேன். நீ சீக்கிரம் ரூமுக்கு வந்துரு. வந்துடுடி, எங்க வைக்காதடி.
ஐ ஆஸ்கு புஸ்கு, நான் வரமாட்டேன், போங்க. ஆமாம்மா, நீங்க இன்னைக்கு ஆஃபீஸ் விட்டு சீக்கிரம் வந்தே ஆகணும். கதிரு நேத்ராவை கூட்டிட்டு வரேன்னு சொல்லியிருக்கான். நீங்க சீக்கிரம் வந்துருவீங்கல்ல?
அதெல்லாம் சீக்கிரம் வந்துட வேண்டி. இங்க பாரு, எனக்கு நேற்று கிடைச்சா மாதிரியே கிடைக்கணும். இல்லைன்னா வர பொண்ணுக்கிட்ட நான் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா தான் பேசுவேன், வேணாங்கிற மாதிரி பேசுவேன், பாத்துக்க. அப்புறம் உன் கதிர் தான் கஷ்டப்படுவான், மைண்ட்ல வச்சுக்கடி.
மாமா இதெல்லாம் ரொம்ப தப்பு மாமா. இங்க பாருங்க, கதிரை வச்சு என்ன பிளாக்மெயில் பண்றீங்களா? மாமா மாமா கதிர் ரொம்ப பாவம் மாமா. எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா நேத்ரா பொண்ணு நல்ல பொண்ணாதான் மாமா இருப்பா. மாமா அப்படியெல்லாம் பண்ணாதீங்க.
அப்பனா நேத்து மாதிரி நடந்தா நான் ஓகே சொல்றேன், இல்லைன்னா இல்ல, பாத்துக்க.
மாமா நீங்க ரொம்ப ரொம்ப மோசம் மாமா. ஏன் மாமா இப்படி இருக்கீங்க? போங்க, நீங்க கெட்டவர் தெரியுமா?
ஆமாமா, நான் கெட்டவன் தான். நீ வந்தீங்கன்னா நல்லவனா இருப்ப, பாத்துக்க. இல்லைன்னா நேற்று ரிஜெக்டட், பாத்துக்க. ஃபீல் பண்ண போறது உன் கதை தான், எனக்கு ஒன்றும் இல்லை. என்ன நேற்று மாதிரி கிடைக்குமா?
மாமா
ஏமா?
போங்க.
வாங்க மாமா, நான் ரூமுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வரணும். வரலன்னு வச்சுக்கேன், நேத்ரா ரிஜெக்டட். எப்படி என்ன சினுங்கனாலும் சரி, நாளா விட போறது கிடையாது. அப்புறம் அந்த இடுப்பு மட்டும் ரொம்ப முக்கியம், சரியா? பார்த்து சூப்பரா வந்துரு. மாமா வெயிட்டிங், ஓகேவா?
மாமா.
ஏய் மாமா தாண்டி, சும்மா சும்மா மாமான்னு இன்னும் மாமான்னு கூப்பிட சொன்னா அதுக்காக சினுங்கும் போதெல்லாம் மாமா மாமான்றாயா? இங்க பாரு, எனக்கு தெரியாது, இடுப்பு ரொம்ப முக்கியம். அப்புறம் பார்த்துக்க, நான் ஒரு மூடோட இருப்பேன், வந்து சரியா? ஏய் பாருடி, என் கஷ்டத்தையும் கொஞ்சம் புரிஞ்சுக்க. நான் வேற எங்கேயாவது கிஸ் பண்ணலான்னு வரும்போது யாராவது வந்து நிறைய இடைஞ்சல் கொடுத்துட்றாங்கடி. ஆனா அந்த இடத்துக்கு மட்டும் யாருமே இடைஞ்சல் பண்ணல பாரு. அதனாலதான் சொல்றேன், எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருச்சுடி. லவ் யூடி, அப்படியே Tulasi, love you love you love யூடி.
I am very happy. Start music.
மாமா, நீங்க ரொம்ப பிளாக்மெயில் பண்றீங்க, போங்க.
ஏய், நீ எப்படி வேணாலும் வச்சுக்க, எனக்கு அதை பத்தி கவலை இல்ல.
போங்க.
சரிடி, முகத்தை இப்படி வச்சிருக்காத. நான் ஆஃபீஸ் கிளம்பணும், சிரிச்சபடி வழி அனுப்பு.
ம், சரிங்க மாமா. நீங்க சொன்னதுனால தான் முகத்தை அப்படி வச்சிட்டு இருந்தேன்.
சரிடி, சரி சரி, அதுக்காக மறந்துட போறேன். ஈவினிங் ரெடியா இரு.
போங்க.
ஓ, ஓகே தான். ஓகே தான். ஈவினிங் சீக்கிரம் வந்துடுறேன்.
போங்க மாமா.
தோடு பூச்சூடி கொஞ்சாதி வந்தாச்சு.
என் புருஷன் நீ ஆச்சு, என் மனசு போலாச்சு.
முன்னாராதம் மூடி வச்ச சேல முத்தாடத்தான் துண்டுதடி ஆள.
ஓஹோய்.
இந்த வேகம்தான் வருது, வெக்க போற பார்த்து இருக்கு.
கண்ணால.